Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகள் அதற்குரிய தீர்வுகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, ஆசனவாயில் நமக்கு நிறைய நபர்களுக்கு புற்றுநோய் ஏற்படுகின்றது, ஆசனவாய் அரிப்பு, அந்த பகுதியில் புண்கள் ஏற்படுகின்றது. இந்த மாதிரி ஆசனவாயில் புண்கள் அரிப்பு வரக்கூடாது, அது புற்றுநோயாக மாறக்கூடாது. அப்படி வராமல் தடுப்பதற்குரிய பயிற்சிகள் என்ன? ஒரு நேயர் கேட்கக்கூடிய கேள்வி நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம், அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்குரிய முதிரைகள் என்ன, அதற்குரிய யோகாசனங்கள் என்ன. இதில் பொறுத்த மட்டும் அதிகமான காரம், அதிக உப்பு, அதிக புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிரச்சனை லேசாக உள்ளவங்க, அரிப்பு உள்ளவங்க, புண்கள் உள்ளவங்க பழங்களை ஒரு நேரம் எடுத்துக்கோங்க. இரவு நேரம் வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் பழம் இல்லை வாழைப்பழம், ஆரஞ்சு, கொய்யாப்பழம், ஏதாவது ஒரு பழங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. மோர், அந்த நீர் மோரை நல்லா கருவேப்பிலை போட்டு அதை ஊற வச்சு அதை குடிச்சு கூட பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே வாங்க. இது நீங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பண்ணிக்கோங்க. இரவு அதிக நேரம் கண் விழிக்காதங்க. ஏன்னா உடல் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது அந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் ஆசன வாயில் அரிப்பு புண்கள் ஏற்பட்டுரும். அதனால் இரவு 9:30 மணிலேருந்து காலை 3 மணி வரை ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சி இது எல்லோருக்கும் பயனுள்ளதாக அமைகின்றது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாதவங்களும் பயிற்சி பண்ணுங்கள். வயது ஆக ஆக உங்கள் உடலில் உஷ்ணத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் பிரச்சனை வராது. ஆசன வாயில் அரித்தல் இல்லை அந்த பகுதியில் ஒரு புண்கள் அந்த மாதிரி வராமலும் தடுத்து கொள்ளலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ருத்ர முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். ருத்ர முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுஜி முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. ருத்ர முத்திரை. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுஜி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ அப்படியே ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மரம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுஜி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மேயத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ மூலபந்தம் அப்படிங்கிற ஒரு பயிற்சி பண்ண போகிறோம். எப்படி குதிரை தனது ஆசனவாயை உள்ளே இழுத்து வெளியே விடுதோ அதே போல் மூச்சு உள்ளே இழுக்கும்போது ஆசனவாயை நல்லா மேல் நோக்கி உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கிடணும். உணர்வுனால கிரிப்பாக பிடிச்சிக்கணும். மூச்சு வெளியே விடும்போது ஆசனவாய் தசைகளை ரிலீஸ் பண்ணிக்கணும். 2 கை சின்முத்திரை, 2 நாசுலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசனவாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசனவாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசனவாய் தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு உள்ளழுக்கும் போதே ஆசனவாய் உள்தசைகளை மேல் நோக்கி இழுத்துக்கோங்க, கிரிப்பாக பிடிச்சிக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. ஆசன தசைகளை பொறுமையாக ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 3 முறை பண்ணிக்கணும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ நார்மல் பிரீத்திங். இப்போ நம்ம பண்ணது மூலபந்தம். கிராஜுவலாக பொறுமையாக பண்ணிகிட்டே வாங்க. ஒரு 10-15 நாள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அப்படி மூச்சை உள்ளே இழுக்கும் போதே அந்த மோஷன் போகக்கூடிய ஆசனவாய் உள் தசைகளை அப்படியே மேல் நோக்கி இழுக்கிறோம். 5 செகண்ட் கிரிப்பாக பிடிச்சிக்கிடுறோம். மூச்சு வெளியே விடும்போது அந்த தசைகளை மெதுவாக உணர்வுனால அப்படியே ரிலீஸ் பண்ணிக்கிடுறோம். நிதானமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு 15 டேஸ் பயிற்சி பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ அடுத்து ஒட்டியான பந்தம் பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை. முதல்ல வாய் வெளியே ஸ்பீடாக மூச்சை வெளியே விட்டுருங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வயிறு லேசாக உள்ளே இழுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக்கை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விட்டுருங்க. 5 second normal breathing.
மீண்டும் ஒரு முறை வாய் வழியே ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டொமக்கை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை வாய் வழியே ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வயிறை முடிஞ்ச அளவு உள்ளே இழுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டொமக்கை ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு வழியே மூச்சு வெளியே விட்டுருங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 3 டைம்ஸ் இல்லை 5 டைம்ஸ் நிதானமாக கேப் விட்டு கேப் விட்டு பண்ணிக்கிடணும். இப்போ குய்ய பாத ஆசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம் பண்ண போகிறாங்க. பொறுமையாக அந்த ஆசன நிலைக்கு வாங்க. கால் நீட்டிக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கால் நீட்டிக்கோங்க. ரெண்டு கால் மடிச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. Normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. பொறுமையாக சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சிகளை நிதானமாக பொறுமையாக காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியலைன்னா காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கோங்க. குறைத்து கொண்டு இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நேரம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக ஆசன வாயில் ஏற்படுகின்ற புற்றுநோய், அரிப்பு, புண்கள் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.